எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை குரு பெயர்ச்சி, திருவோணம், தேய்பிறை அஷ்டமி, மிக சக்தி வாய்ந்த நாள். குருவை வேண்டி இதை செய்யுங்கள், குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லோருமே முன்னெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், ஏதாவது ஒரு வெளியே போகணும், ஏதாவது ஒரு கடைக்கு போகணும், பொருள் வாங்கணும் அப்படின்னாலே ரொம்ப பேர் இந்த அஷ்டமியை பார்த்து அதிகமாக பயப்படுவாங்க. ஆனால் இப்போ அஷ்டமி என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல நாள். காலபைரவருக்கு நம்ம போயிட்டு விளக்கேற்றணும்னா நம்மளுடைய தேய்பிறை அஷ்டமி நாளைக்கு. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன், நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுடைய வேதனைகள் எல்லாமே தேய ஆரம்பிக்கும். காலபைரவர் ஒன்று தான், குரு பகவான் ஒன்று தான், குரு தட்சிணாமூர்த்தி எல்லாருமே சிவனுடைய ரூபங்கள் தான். அதனால் நாளைக்கு திருவோண நட்சத்திரம் வேற இருக்குது. திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம், அது நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் திருவோண நட்சத்திரம் எப்பவுமே ரொம்ப நல்ல நாள். அந்த நல்ல நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமி வந்துக்கிறதுனால நம்ம இந்த ஒரு விஷயத்தை, அதுவும் இல்லாமல் குரு பெயர்ச்சி ஆகிறார் நாளைக்கு. குரு பெயர்ச்சி ஆகிறதுனால எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு நேரம் நடக்கும், நல்ல ஒரு இந்த தடவையாவது நமக்கு நல்லது நடக்கணும். ஏன் நம்ம இப்போ ஒரு சிலர் வந்து இந்த ஜோசியம் சொன்னவங்களை பார்த்துட்டு கேலி பண்ணுறது, நீங்கள் இப்போ இப்படி சொன்னீங்களே அப்படி சொன்னீங்களே, இப்போ பாருங்கள் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பண்ணாமல், எதுவாக இருந்தாலும் பரந்தாமன் தெய்வத்துக்கிட்ட, ஈசன் கிட்ட, என் அப்பா சிவன் கிட்ட ஒப்படைச்சிருவோம். அந்த மாதிரி அவரை நினச்சி இப்போல்லாம் அஷ்டமினாலே எல்லாரும் ஒரு பூஜை, ஒரு விளக்கேற்றணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் மாதிரி கிளம்பிட்டாங்க எல்லாருமே. தேய்பிறை அஷ்டமியாக இருந்தால் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தேய்ந்து போகும் அப்படின்றதுக்காக தேய்பிறை அஷ்டமியை ரொம்ப பிரசித்தமாக எல்லா கோவிலுமே நீங்கள் நல்லா கவனித்து நல்லா வணங்கி பாருங்கள். இந்த தேய்பிறை அஷ்டமின்னு கிடையாது, காலபைரவரை எப்பவுமே வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி நாய்களை வந்து யாரையோ திட்டுற மாதிரி நாய்களை திட்டுறது அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். நாய்களை அது வந்து காலபைரவராக தான் பார்க்கணும். சில நேரம் நம்ம துரத்துது கடிக்குதுன்னா நம்மளுக்கு பயம் வரும், அதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நாய்களை வளர்ப்பவங்க இல்லை நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்க அதை வந்து துன்புறுத்துறது, அதை வந்து கொடுமை பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எக்காரணம் கொண்டு ஒரு நாள் கூட செய்யவே கூடாது. அதை அடிக்கிறது, சொல்லி பார்க்கறது, அந்த மாதிரி தான் சொல்லி தான் பார்க்கணுமே தவிர, நாய் வளர்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் உங்களுக்கு அந்த பொறுமையை வர வச்சுக்கணும். நீங்கள் யாரையோ திட்டுற மாதிரி, சாக்குட்டு திட்டுற மாதிரி நாயை திட்டுறது, இல்லை நாயை வேணும்னே திட்டுறது, அந்த மாதிரி இருக்காதிங்க. நாளைக்கு ரெண்டாவது தொழிலாளர் தினமும் நாளைக்கு மே 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி, சரிங்களா? நாளைக்கு தினம். இந்த தினத்தில் என்ன பண்ணலாம்?
குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பெயர்ச்சி ஆகுது. யார் சொல்கிறதையும் நம்ம கேட்க வேணாங்க. குருவோடைய பார்வை நமக்கு கிடைச்சாலே கோடி புண்ணியங்க, நமக்கு கோடி நன்மைகள், கோடி பணம், செல்வந்தர், பெரிய பணக்காரர். ரெண்டாவது நம்ம வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் வரும். என்னென்னா, குரு தட்சிணாமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்களே, ஒரு சுவாமி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நவக்கிரகத்துலேயும் குரு பகவான் இருக்கிறாரு. எந்த சுவாமிக்கு போயிட்டு நம்ம நாளைக்கு குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஒரு அர்ச்சனை நம்மளால் முடிஞ்சது, என்னால் இது முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் செய்யுங்க. குறிப்பிட்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, குரு பார்வை நம்மளை நோக்கி பாயும். நம்மளுக்கு அந்த குருவோடைய முழு பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தேய்பிறை அஷ்டமியாக இருக்குது. திருவோணத்துக்கு நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்துக்கு விரதம் இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த உப்பில்லா விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. நாளைய தினத்தில் குரு பெயர்ச்சியும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஒரு விஷயத்தையும் கடைப்பிடிங்க. இல்லை நான் திருவோணம் பெருமாள் கோயிலுக்கும் போகிறேன், போயிட்டு வாங்க. பெருமாள் கோயிலுக்கும் தாராளமாக போயிட்டு வரலாம். ஓகேங்களா? திருவோண நட்சத்திரமும் சேர்ந்துருக்குது, நம்மளுக்கு தேய்பிறை அஷ்டமி இருக்குது. தேய்பிறை அஷ்டமினாலே நம்ம கஷ்டங்கள் காணாமல் போகிறதுக்காக விளக்கேற்றுறோம். நிறைய பேர் மிளகு தீபம் ஏற்றுறது தப்பு, பூசணிக்காய் தீபம் ஏற்றுறது தப்பு, தேங்காவில் தீபம் ஏற்றுறது தப்பு. அவங்கவுங்க கஷ்டத்தை பொறுத்து அவங்கவுங்க ஏற்றுறாங்க. எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற நிலைமையில இருக்கிறவங்க எதை சொன்னாலும் செய்வாங்க. ஏன்னா அந்த நிலைமையில நம்ம அவ்வளோ கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையில், கழுத்தை நெரிக்கிற ப்ராப்ளத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம போயிட்டு அதை செஞ்சுட்டு வருவோமே நம்மளால் முடிஞ்சது. எதுக்கு? கால பைரவருக்கு. நாளைக்கு மாலை. இப்போது நம்ம குரு பகவானுக்கு செஞ்சால் குரு பகவானுக்கு என்னம்மா செய்யணும், குரு பகவானை என்ன மாதிரி வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்க்குறீங்க, உடனே என்ன பண்ணலான்னா கருப்பு கடலை, கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சுருங்க. கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சுருங்க. கருப்பு கொண்ட கடலையை வந்து ஒரு 108 கொண்ட கடலையை தனியாக ஊற வச்சுருங்க. வேக வைக்கிறதுக்கு தனியாக ஊற வச்சுருங்க. கொஞ்சம் கடலையை வந்து தனியாக 108 கடலை. அந்த 108 கடலையை ஒரு ஒரு கடலையும் கோர்க்கும்போது குரு பகவானே துணை, குரு பகவானே காப்பாற்று, குரு பகவானே துணைன்னு சொல்லிக்கிட்டே கோருங்க. ஏன்னா நமக்கு அந்த குருவை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணுன்னா அந்த குரு பார்வை நமக்கு நன்றாகப்படும். உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு மஞ்சள் ஆடை, சின்னதாக, ரொம்ப பெருசாலாம் இருக்க மாட்டார் இல்லைங்களா? அந்த நவக்கிரகத்தில் இருக்கிற குரு பகவான் சின்னதாக தான் இருப்பார். நெய் தீபம், 2 நெய் தீபம் ஏற்றுங்க. நாளைக்கு போயிட்டு நம்மளுக்கு எந்த ராசி எந்த நட்சத்திரம் அது எதுவுமே வேண்டாம் நம்ம மனசுக்குள்ளே. ஏன்னா நம்ம வந்து இவங்க அதை சொல்லிட்டாங்க இவங்க இதை சொல்லிட்டாங்கன்றத ஒரு பயம் இல்லாமல் நம்ம இந்த ஒரு 2 தீபத்தை குரு பகவானுக்கு ஏற்றிட்டு அந்த மாலையை, கொண்டக்கடலை மாலையை சாத்திட்டு என்ன பண்ணணும்னா, அந்த கடலை வேக ஊற வச்சிருக்க சொன்ன இல்லைங்களா, அந்த கடலையை வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு எச்சில் படாமல் உப்பு போட்டு எச்சில் படாமல் வேக வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம்.
நிறைய பேருக்கு தெரியாது. குரு தட்சிணாமூர்த்திக்கு போய் நாளைக்கு செய்வாங்க, அதுவும் செய்யலாம், தப்பு கிடையாது. குரு தட்சிணாமூர்த்தியும் ஒன்று தான். எதை சொல்கிறேனே, எல்லாருமே என் அப்பன் சிவனுடைய ரூபந்தான், அவருடைய சொரூபந்தான் எல்லாருமே. அதனால் நீங்கள் அங்கே செஞ்சாலும் ஓகே தான். உங்களுக்கு அங்கே இல்லை, நவக்கிரகம் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைன்றவங்க இந்த இடத்துல செய்யலாம். தேங்காய் கண்டிப்பாக ஒரு அர்ச்சனை, யார் யார் பேருக்கு, உங்கள் குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்களா, 5 பேர் இருக்காங்களா, 5 பேர் பேரையும் சொல்லி, குழந்தைங்க பேர் எல்லாம் சொல்லி, நட்சத்திரம் தெரிஞ்சால் நட்சத்திரம் சொல்லுங்கள், இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. அதே மாதிரி சாயங்கால நேரத்தில் அந்த அஷ்டமின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் காலபைரவருக்கு போயிட்டு ஒரு விளக்க போடுங்க. உங்கள் கஷ்டங்கள் நிறைய பேர் என்கிட்ட ரொம்ப, ஆனால் பெரிய பெரிய பேஜ்லாம் அடிக்கிறாங்க கமெண்ட்ஸு, எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு கமெண்ட்ஸும் நான் படிப்பேன், படிக்காமல் விடவே மாட்டேன். என்னால் அவ்வளோ பெரிய ரிப்ளை பண்ண முடியலன்னு தான் இதுக்கு இதில் நான் வந்து கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு பதில் சொல்லணும்னு நினைப்பேன் நான். நிச்சயம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய கஷ்டம் தீர்ந்து போகணும், நம்மளுடைய கடன் தேய்ந்து போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காலபைரவருக்கு நாளைக்கு போயிட்டு விளக்கு போடுங்க, மிளகு தீபம் போடுங்க. உங்களுக்கு என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அந்த தீபத்தை போடுங்க. பூசணிக்காய் தீபம் கூட போடுங்க. உங்களுக்கு கஷ்டம் எவ்வளோ பெருசாக இருக்கா, அப்போ பூசணிக்காய் தீபம் போடுங்க, தவறே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏற்றிட்டு என்ன பண்ண, ஓரமாக எப்பவுமே கோவிலை வந்து நம்மளால் அழுக்கடைஞ்சு ஒரு சின்ன எண்ணெய் கூட நம்மளால் பட்டுச்சு அப்படின்றது தான் இருக்கக்கூடாது இல்லைங்களா. நம்ம சுத்தம் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செஞ்சுட்டு குருவுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மஞ்சள் ஆடை எடுத்துன்னு போய் உடுத்துங்க, போட்டு சாத்திட்டு வாங்க. நிச்சயமாக மஞ்சள் பூ, சாமந்தி பூவாக இருந்தாலும் ஓகே, இல்லை மஞ்சள் பூவில் எது இருந்தாலும் நீங்கள் மஞ்சள், நீங்களே ஒரு மஞ்சள் நிற ஆடை போட்டுக்கோங்க. நாளைக்கு நல்லதே நடக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, குருவோட கடைக்கண் பார்வை எனக்கு பட வேண்டும். கண்டிப்பாக குரு பகவானே நல்லதே நடக்கணும். என் பிள்ளைங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு வெற்றி நிச்சயமாக கிட்டணும், கஷ்டங்கள் தேய்ந்து போகணும், நல்லா இருக்கணும் பிள்ளைங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.